பட்ட மனமகிழ்ச்சியான இந்த மாத மாலை வேளையில அப்பா பல்லவர்மேட்டு பகுதிக்காக திரு சமூகத்தில் வருகிறோம் ஆண்டவரே. அப்பா ஊழியம் ஆரம்பித்து ஆண்டவரே ஏழு வருடங்கள் ஆண்டவரே கண்ணின் மணியை போல் நீ நடத்தி வந்த கிருபைக்காக ஸ்தோத்திரம்ப்பா. இந்த சிறுவர் ஊழியத்தை கூட கர்த்தர் நீர் ஆசீர்வதித்தீரே, அதற்காக நன்றி ஆண்டவரே. ரட்சிப்பு கர்த்தருடையது ஆண்டவரே. இந்த கிராமம் இயேசுவுக்கு சொந்தமாய் மாறட்டும் ஆண்டவரே. ரட்சிக்க கூடாதபடி உங்க கரம் குறுகி போகவில்லையே என்ற தெய்வீக வார்த்தையின் பிரகாரம் ஆண்டவரே, அப்ப இந்த பல்லவர்மேட்டு பகுதியில் இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களையும் பேர் பேராக, குடும்பம் குடும்பமாக, வாலிபராக, சிறு பிள்ளையாக, முதியோராக தெய்வம் நீங்க ரட்சித்து ஆண்டவரே உன் மந்தையில சேர்க்க போற கிருபைக்காக உம்மை துதிக்கிற ஆண்டவரே. ஒரு மாற்றம் உண்டாகட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆண்டவரே. அநேக பேர் மனம் திரும்ப கர்த்தாவே உதவி செய்ய போற கிருபைக்காக ஸ்தோத்திரம்பா.
நீங்க வந்து நான் ஒரு சபையை அறிக்கை
இதை பாரத்தோடு கூட நின்று கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே, ஜெபத்தை கேட்கிற நீர் ஒருவர் மாத்திரமே ஆண்டவரே. ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிற தேவன் நீர் ஒருவர் மாத்திரமே ஆண்டவரே. இன்றைக்கு ஆண்டவரே நாங்கள் முகத்தை பார்க்கிறோம். தெய்வம் அவருடைய இருதயத்தின் ஏக்கத்தை, மன விருப்பத்தை, ஆசைகளை தேவன் நீர் அறிந்திருக்கிறீங்க ஆண்டவரே. அப்ப அப்படியே அவர்களை நிறைவேற்றி ஆசீர்வதிக்க போற கிருபைக்காக உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. இருதயத்தில் பாரங்கள் லகுவாய் மாறட்டும் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே. ஆபிரகாமை அழைத்து ஆசீர்வதித்த தேவன் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பலுகி பெருக போற கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா இருதயத்தின் ஆ- ஆசைகளை நிறைவேற்றுங்க. குடும்பத்துல தெய்வீக சமாதானம், சந்தோஷம், ஆசீர்வாதம் உண்டாகட்டும் ஆண்டவரே. தரித்திரங்கள் மாறட்டும். கடன் தொல்லைகள் இயேசுவின் நாமத்தினால மாறுபடியா ஜெபிக்கிற ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால மனதார ஆசீர்வதிக்கிறேன். தெய்வம் நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
மேலும் நீங்கள் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிய வேண்டுமானால் கிறிஸ்துவின் சபை ஊழியர் தனஞ்சயன் ஒரு சபைக்கு போகலாம். உங்களுக்கு தேவையான எல்லாம் அவர் ஜெபிப்பார். எல்லாத்தையும் நீங்கள் அறிஞ்சிக்கலாம். சரிங்களா? அல்லேலூயா, பிரைஸ் the Lord.